Hi friends, இந்த வாரம் டெஹிலா லைவ் ஒர்ஷிப்பில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாரமும் நம்ம தேவனை துதித்து பாடல் பாடி ஆராதிக்க போகிறோம். எங்களோடு சேர்ந்து நீங்களும் ஆராதிங்க, என்னோடு சேர்ந்து ஆராதிங்க. இன்றைக்கும் நம்ம பைபிள் ட்ரூத் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் இந்த ஃபுல் ப்ரோக்ராம் பாருங்கள், எங்களோடு சேர்ந்து ஆராதிங்க, தேவ பிரசன்னத்தை உணர்வீங்க. தேவன் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். வாங்க ப்ரேயர் பண்ணி ஆரம்பிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, உங்கள் சமூகத்தில் வந்திருக்கிறோம் அப்பா. இன்றைக்கும் உம்மை துதித்து பாடல் பாடி ஆராதிக்க போகிறோம். நீங்களே துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் இருந்து வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்களே பொறுப்படுத்திக் கொள்ளுங்கள். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோரும் இந்த ஸ்பிரிச்சுவல் டு டைமில் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறதுல நம்ம போகிறோம், நம்ம வந்து சுகபத்திரத்தோடு திரும்பி வர்றது எல்லாமே தேவன் கொடுத்த கிருபை, தயவு. நம்ம கூட நியூஸில் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடிலாம் கேள்விப்பட்டோம், குற்றாலத்தில் குளிக்க போன ஒரு பையன் வந்து இறந்துட்டான்னு சொல்லி, வெளில வந்ததில் மாட்டி இறந்துட்டான்னு சொல்லி கேட்டிருக்கோம். இந்த மாதிரி பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் நம்ம இருந்து கொண்டு இருக்கிற நேரத்தில் தேவன் நமக்கு வந்து சங்கீதம் தொண்ணூத்தொன்றில் பாதுகாப்பான சங்கீதமாக நமக்கு அப்போவே எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. என்னென்னா, இந்த தன் தொண்ணூற்றி ஓராவது சங்கீதம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, ரொம்ப நெசசரி நம்ம வாழ்க்கையில். இந்த தொண்ணூத்தோராவது சங்கீதம் வந்து ஒரு பார்ட், அது கண் கம்பல்சரியாக மஸ்ட்டாக நம்ம சொல்கிற ஒன்றா இருக்குது. இப்போ எதுனாலுமே நம்ம சுகமில்லாமல் போனாலும் நம்ம வந்து எது எடுத்தாலுமே நம்ம இந்த தொண்ணூத்தோராம் சங்கீதத்தை நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒரு சிலர் வந்து அதை ரொம்ப பொருட்டான்றதில் அதுலேருந்து நான் உங்களுக்கு ஒரு சில வசனத்தை எடுத்து சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இந்த காலத்தில் நம்ம நம்ம காரில் கரெக்டாக போயிருந்தாலும் எதிர்த்தாப்பில் வர பைக்கோ காரோ எப்படி வருதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. தேவன் ஒருவர் தான் நம்ம காக்கிறாங்க. அதனால் நம்ம இப்போது சங்கீதம் தொண்ணூத்தொன்று ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வசனத்தை பாருங்கள். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இந்த வசனம் என்ன சொல்லுது? உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன், அதாவது தேவனுடைய மறைவில் இருக்கிற இருக்கிறவன் வந்து சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குறான். ஒரு நல் அவரோட நிழலின் கீழே எப்படி கோழி வந்து அதோட குஞ்சுகளை வந்து அதோட ரெக்கைகளுக்கு அடியில் இப்படி வச்சு அதை பாதுகாக்குதோ, அதே மாதிரி அவருடைய நிழலின் கீழே இருக்கிற நமக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு நம்மளுக்கு கிடைக்கிறது. அடுத்த வசனம் பாருங்கள். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். இங்கே பாருங்க, சொல்லுவேன் போட்டிருக்கு. ஏன்னா நமக்கு கர்த்தர் தான். நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அ அடைக்கலம், அவர் தான் நம்மளுக்கு ஷெல்டர், ஒரு நல்ல ஷெல்டர், நம்ம தங்குறதுக்கான இடம். அதுக்கு அடுத்தது பாருங்கள், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்வேன். இதுக்கு அப்பாற்பட்டது என்னென்னா, நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்வேன். அம்மா அவரை தான் நம்பியிருக்கோம். நம்ம போகிறோம், இப்போ வந்து நெசசரியாக இப்போ எல்லா கார்லேயுமே சிக்ஸ் ஏர் பேக்ஸ் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பட் நமக்கு அந்த ஏர் பேக் வந்து காப்பாற்ற போகிறது கிடையாது. நம்ம what ever it maybe, நம்ம காரில் இப்போ லேட்டஸ்ட்டாக வர கார்ஸ்லலாம் நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் கொடுக்குறாங்க, ட்ராக்ஷன் கண்ட்ரோல் அந்த மாதிரி. பட் நமக்கு வந்து தேவனுடைய மறைவில் இருக்கிற நேரத்தில் அவர் தான் நம்மளை காக்கிறவராக இருக்கிறார். அந்த காரில் எவ்வளோ தான் சேஃப்டி ஃபீச்சர் இருந்தாலும் தேவன் நம்மளை காக்கிறவராக இருக்கிறார். நம்ம ரோல்ஸ் ராய்ஸ் வந்து ரொம்ப சேஃப்டியான கார்னு சொல்கிறோம். ஆனால் அதில் போய் ஆக்சிடெண்ட் ஆகிறப்ப கூட இறந்து போகலாம் அவருடைய சேஃப்டி இல்லாத நேரத்தில். ஆனால் நம்ம சாதாரணமாக ஒரு எயிட் ஹண்ட்ரடில் போகிறப்ப கூட நம்ம தேவன் எந்த இடத்துலையும் இடிக்காமல் பத்திரமா கொண்டு சேர்க்கிறவர் தான் நம்ம தேவன். நான் வந்து காலேஜ் ஸ்கூல் போகிற டைம்லேருந்து, நான் இப்போது காலேஜ் போயிட்டுருக்கப்போலாம் டெய்லியும் எங்கள் அம்மா சொல்கிறது என்னென்னா, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான், இந்த வசனங்கள். அதுக்கப்புறம் வந்து கர்த்தர் இது முதல் கொண்டு என் போக்கையும் வரத்து இது முதல் கொண்டு என்றென்றைக்கும் ஆசீர்வதிப்பார் என்ற வசனத்தெல்லாம் எங்கள் அம்மா போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி சொல்லி ப்ரேயர் பண்ணிட்டு போன்னு சொல்லுவாங்க. இன்ன வரைக்கும் நான் அப்படி பண்ணுவேன். ஏன்னா நம்ம இப்படி சொல்லி ப்ரேயர் பண்ணிட்டு போகிற நேரத்தில் நமக்கு நம்ம சுற்றிலும் ஏஞ்சல்ஸ், நமக்கு நம்ம மனுஷர்கள் கண்ணில் நம்ம கண்ணில் தெரியாது. இந்த ஏதாவது ப்ரைம் மினிஸ்டர் இல்லாட்டினா சிஎம் வர நேரத்தில் எப்படி அவங்கள சுற்றிலும் பிளாக் கேட்ஸ் வராங்களோ அதே மாதிரி நம்மளுக்கு பிளாக் கேட்ஸ் இருக்க மாட்டாங்க, ஏஞ்சல்ஸ் நம்மளை சுற்றிலும் இந்த வசனத்தை சொல்லி அறிக்கை செய்துட்டு நம்ம ட்ராவல் பண்ணுற நேரத்துலலாம் தேவன் நமக்கு ஒயிட் கேட்ஸ், அதாவது அவங்க ஏஞ்சல்ஸாக அனுப்பி நம்மளுக்கு பாதுகாக்கிறாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சங்கீதம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நம்ம வந்து எந்த நிலையில் இருந்தாலும், மனசு உடஞ்சிருந்தாலும் சரி, நம்மளுக்கு பாதுகாப்புக்காகனாலும் சரி, நம்ம பலவீனமாக இருக்கிற நேரத்துலையும் சரி, இந்த மாதிரி டைமில் எல்லாமே நம்மளுக்கு இந்த வசனங்கள்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வசனமாக இருக்குது. ஏன்னா நம்ம இந்த வசனத்தை அறிக்கை செய்கிற நேரத்துலேயே நம்மளுக்கு சுகம், பலன், ஜீவனெல்லாம் வருது, பாதுகாப்பு கிடைக்கிறது. நம்ம காரில் போகிற நேரத்தில் கூட நம்ம பத்திரமா போயிட்டு வர்றதுக்கு ஏசப்பா உதவி செய்கிறாங்க. ஸோ இனிமேலிருந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த சாம் நைன்டி ஒன் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஆசீர்வாதன ஆசீர்வாதமான வசனமாக இருக்குது. அதனால நம்ம டெய்லியும் இதை அறிக்கை செய்கிற நேரத்தில் நம்மளுக்கு இன்னும் நல்லா பாதுகாப்பு தேவன் தருகிறார். நம்ம இதை சாதாரணமான வசனமாக எடுக்காமல் விசுவாசத்தோடு அதை ஆப்ரேட் பண்ணுற நேரத்தில் நம்மளுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த சங்கீதத்தில் கொஞ்சம் இது சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். வாங்க நம்ம ஒர்ஷிப் செஷனுக்குள்ளே போகலாம்.
Friends, நம்ம பாவத்தில் கிடந்த நம்மளை தேவன் தூக்கி கண் மேலே மேலே நம்மளை நல்லா உயர்த்தி வச்சுருக்காரு. அதுக்கெல்லாம் காரணம் அவர் ஒருவர் தான். அவர் தான் நம்மளோட மகிமைக்கு எல்லா இதுக்கும் காரணம். அதை உணர்ந்து ஒருவராலே உம் ஒருவர் மூலமாய் நீதிமானாய் மாற்றப்பட்டேன் என்கிற பாடலை பாடுவோமா? என்னோடு சேர்ந்து நீங்கள் உற்சாகமாக கரங்களை தட்டி பாடுங்க. ஒருவராலே உம் ஒருவர் மூலமாய் நீதிமானாய் மாற்றப்பட்டேனே. ஒருவராலே உம் ஒருவர் மூலமாய் நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேனே. இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். பாவத்துக்கு மரித்து நான் நீதிக்கு பிழைத்திட, என் பாவம் யாவையுமே நீர் சிலுவையில் சுமந்தீரே. பாவத்துக்கு மரித்து நான் நீதிக்கு பிழைத்திட, என் பாவம் யாவையுமே நீ சிலுவையில் சுமந்தீரே. இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம்.
ஜீவனை பெற்று நான் ஆளுகை செய்திட கிருபையும் நீதியையும் நீர் ஈவாய் தந்தீரே. ஜீவனை பெற்று நான் ஆளுகை செய்திட கிருபையும் நீதியையும் நீர் ஈவாய் தந்தீரே. இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். என்னோட சேர்ந்து இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். உம்மை ஆராதிப்பேன் நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். பாவத்துக்கு மரித்து நான் நீதிக்கு பிழைத்திட என் பாவம் யாவையுமே நீ சிலுவையில் சுமந்தீரே. பாவத்துக்கு மரித்து நான் நீதிக்கு பிழைத்திட என் பாவம் யாவையுமே நீ சிலுவையில் சுமந்தீரே. இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை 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 ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொன்று ஒரு பாடலை பாடி தேவனை ஆராதிக்க போகிறோம். நமக்கு ஒத்தாசை வருகிற தேவனிடத்துல நேராக நம்மளுடைய கண்களை ஏறெடுக்க போகிறோம். அவர் தான் நம்மளுக்கு இந்நாள் வரைக்கும் வழி நடத்தி வருகிறார். அதை உணர்ந்து எனக்கு ஒத்தாசை வரும் பர்வத நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேங்கிற பாடலை பாடுவோமா? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். வானமும் பூமியும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே, வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே எனக்கு அடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். ஆம், எனக்கு அடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். மலைகள் பெயர்ந்தகன்றினும் நிலை மாறி புவி அகன்றிடினும், மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கவரே. ஆ, மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கவரே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். என் காலை தள்ளாட ஒட்டா என்னை காக்கும் தேவன் உறங்கார். என் காலை தள்ளாட ஒட்டா. இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. ஆ, இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். வலப்பக்கத்தின் நிழல் அவரே, வலுவாமல் காப்பவர் அவரே. வலப்பக்கத்தில் நிழல் அவரே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. ஆ, சூரியன் இரவில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன்.
எத்தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் நல் தேவன். எத்தீங்கும் என்னை அணுகாமல் போக்கை வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய். போக்கை வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடம் இருந்தே, வானமும் பூமியும் படைத்த என் கடங்கா நன்மைகள் வருமே என் கண்கள் ஏறெடுப்பேன். ஆ, என் கடங்கா நன்மைகள் வருமே என் கண்கள் ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். மலைகள் பெயர்ந்தகன்றினினும் நிலை மாறி புவி அகன்றிடினும், மலைகள் பெயர்ந்தகன்றினினும் மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கவரே. ஆ, மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கவரே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் எங்களோட சேர்ந்து ஆராதிச்சிங்க. நீங்கள் ஸ்பிரிச்சுவல் ட்ரூத், பைபிள் ட்ரூத்லாம் கேட்டீங்க. நம்ம இப்போ இந்த ப்ரோ என் ப்ரோக்ராமோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம இப்போதும் இந்த ப்ரோக்ராமை ப்ரேயர் பண்ணி முடிக்க போகிறோம். வாங்க ப்ரேயர் பண்ணலாம். அன்புள்ள ஏசப்பா, இந்த டேலா வர்ஷிப்பில் உங்களை ஆராதித்து எங்களுக்கு கொடுத்த இந்த ஸ்லாக்கியத்திற்காக நன்றி சொல்லுகிறோம் அப்பா. துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் எங்களோடு இருந்து வழி நடத்துனதுக்காக நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இன்றைக்கி பேசின Bible truth படி அவங்களும் வாழ உதவி செய்யுங்க ஏசப்பா. அதை உங்களுக்கு புரிய வைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த ப்ரோக்ராமை துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் பார்த்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இதை பார்த்து கொண்டிருக்க யாராவது சுகவீனத்தோடு இருந்தார்களா, அவங்களுக்கு நீங்கள் சுகத்தை கட்டளையிடுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்களே பொறுப்படுத்தி வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரம் உங்களை இதே மாதிரி இன்னொரு ப்ரோக்ராமில் சந்திக்கிறோம். Until then, bye from Trinity's Duo. Bye.